வணக்கம். தமிழகத்தில் பல இடங்களில் சாதி மோதல்களும் சாதிய வன்கொடுமைகளும் நடத்தப்படுவதாக சமீப காலங்களில் செய்திகள் பெருகி வருகின்றன. இதற்கெல்லாம் காரணம் இந்துவே ஒற்றுமைப்படு ஒற்றுமைப்படு என்று சொல்லிக்கொண்டு சாதிகளால் மக்களை பிரித்து நடத்தும் சனாதன ஆர்எஸ்எஸ், இந்து முன்னணி, பஜ்ரங் தள், விஹெச்பி போன்ற இயக்கங்கள் தான் காரணம் என்று பலவரும் சொல்லி வந்தனர். ஆனால் இந்த அவர்களை சார்ந்தவர்களே, அந்த சாதி இயக்கங்கள், அந்த இந்து மத வெறி இயக்கங்களை சார்ந்தவர்களே இந்து முன்னணியும் இந்து மக்கள் கட்சி, ப பஜ்ரங் தள், விஹெச்பி போன்றவை தமது தமிழ் மக்களை இந்து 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 என்று சொல்லி சாதியால் பிரித்து பிராமணர்களுக்காகவே அந்த கட்சி நடத்தப்படுவதாகவும் சொல்லி குமுறுகிறார்கள். அதை பற்றிய காணொலி தான் இது.
பார்க்குறாங்க.
உள்ள வந்து சாதிங்கிறது பெரும்பான்மையாக பார்க்கப்படுது.
கண்டிப்பாக அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஆர்எஸ்எஸ் உடைய பெரிய டெக்னிக்ல என்ன அப்படின்னா, அவன் இதை தான் செய்யறாங்கிறதே உள்ள நிறைய பேருக்கு தெரியாது. இன்னைக்கும் ஆர்எஸ்எஸ்ல ஃபோன் மூலியமா என்னைக்கும் அதை அவங்க எப்படி சொல்லுவாங்க நம்ம கிட்ட அப்படின்னா, ஐ மீன் வந்து நம்ம கிட்டனா அதுக்குள்ள இருக்கவங்கள்ட்ட எப்படி சொல்லுவாங்கன்னா, நம்மளுடைய தேசம் வந்து ரொம்ப ஒரு புனிதமான தேசம், இது வந்து பிராமணர்களாலும் ரிஷிகளாலும் உருவாக்கப்பட்ட ஒரு தேசம் அது. இங்கே வந்து நம்ம தேசத்தோடைய மகத்துவத்தையும் புண்ணியத்தையும் நம்ம மீட்டெடுக்கணும். இன்னைக்கு அதை வந்து இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் வந்து நம்ம தேசத்துடைய மகத்துவம் புனிதம் போயிருச்சு, நமக்கான உரிமைகள் போயிருச்சு. அப்ப நம்மளுடைய பாரம்பரியம் முக்கியம். அவன் சொல்ற பாரம்பரியம் என்ன அப்படின்னா, சாதி ரீதியான கட்டமைப்பு முக்கியம். அந்த சாதி ரீதியான கட்டமைப்பை தான் அவன் வந்து இப்படி சொல்லுவான், பாரம்பரியம் முக்கியம்னு சொல்லுவான். இதுக்கு நான் ஒரு வந்து நான் சின்ன உதாரணம் அப்புறம் சொல்றேன். அடுத்தது இன்னொன்று, இப்போ வந்து இந்த வீர சாவர்கர்னு ஒருத்தர் இருந்தால, சிங்சாங்குட்டி, இந்த மாதிரி இந்த அதாவது இவங்க சொல்லக்கூடிய இந்த வந்து நான் இந்துத்துவ கும்பலுக்கெல்லாம் மூத்த முன்னோடி. இன்னொன்று காந்தி கொலை வழக்கில் கூட வந்து சம்மந்தப்பட்டவன், அதற்கான ப்ரூஃப்ஸ் எவிடன்ஸ் ஆதாரங்கள்லாம் இருந்துச்சு. அந்த சாவர்கர் தான் முதன் முதலாக நம்ம வந்து இந்தியாவில் வந்து இது இவனுங்க சொல்லக்கூடிய பிரிவினைவாதத்தை பேசுகிறான். அவன் என்ன பேசுகிறான் அப்படின்னாக்க, இந்த இந்தியா என்னைக்கும் ஒரே நாடாக இருக்க முடியாது. ஹிட்லரை எப்படி பார்க்குறனோ அந்த மாதிரி தான் இவனுங்களை பார்க்குறேன் நான். ஒரு
இதுல எந்த என்ன தெரியுதுன்னா, நம்ம தான் முட்டா பையன். அதாவது இவன் இந்து இந்துன்னு சொல்லி இவன் பேசும்போது மேடையில நம்ம பொங்கி இருந்துச்சிருந்தோம். சாதி வெறி பிடிச்ச இந்து முன்னணி அப்படிங்கிறது நிரூபணம் ஆயிட்டா. பூனைக்குட்டி வெளியே வந்து சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இவனுக்கு வந்து எப்படின்னா, இவன் இந்துக்குமே இருந்துச்சுன்னா நீ என்ன இந்து முன்னணி, நீ என்ன இந்து முன்னணி, நீ எந்த நீ ஏன் இந்துக்களுக்காண்டி போராடுறேன்னு சொல்லி நடிக்கிற, ஏமாத்துற, இந்த ரவுடித்தனம் பண்றியா, அடக்க முடியாதா? நீ எவ்வளவு தைரியம் இருந்தா நீ இந்த இந்து முன்னணி நிர்வாகிகளை உடனே கைது செய்யணும். உண்மையிலே சாதி வெறி பிடிச்ச இந்து முன்னணி வால் பூச்சடிச்சு ஒட்டுவோம், புரியுதா? அது என்ன இந்துக்கள் உழைக்க இந்துக்களை காப்பாற்ற போறேன்னு சொல்லிட்டு நீ ஏன் ஜாதி பார்த்திருக்க?
ஒருவேளை இந்து முன்னணியும் பிஜேபியும் ஏடிஎம்கேவோட கூட்டணியாக இருக்கிறதுனாலையும்.
என்ன பாசம்? சாதி பாசம் தான். இப்படி வந்து இவங்களை வந்து கேட்டா இந்துக்களை பாதுகாக்கும், நாங்க இந்துக்களை வந்து.
ஒரு தூத்துக்குடிக்கு உபன்யாசத்துக்கு போயிருந்தேன். ஒரு நாடார் பையன் வந்தான். அடுத்த ஜென்மா நான் பிராமணனா பிறக்கணும்னா. வேண்டாம் வேண்டாம், நீ நாடாராவே போறேன்னு. ஏன் அப்படின்னா பிராமணனா பிறந்தா கஷ்டம்டா, ஆச்சாரத்தை கடைபிடிக்கணும், நிறைய பிரச்சனை, நீ நாடாராவே இரு. இல்ல சாமி, நாங்க பாவம் பண்றோமே. நீ பாவம் பண்ணலான்னு உனக்கு அருகதை இருக்கு. நீ குடிக்கலாம், கொள்ளையடிக்கலாம், கூத்தியாளோட இருக்கலாம், சீட்டாடலாம். இப்போ இதெல்லாம் பாவம் இல்லையா? பாவம் தான். பின்ன இந்த பாவத்தை எப்படி போக்குறது? மாசம் மாசம் அமாவாசை வருது பத்தியா, நூறு ரூபா வச்சுக்கோ, ஒரு ஒன்பது இன்ச்சு வேஷ்டி வச்சுக்கோ, என்ன மாதிரி பிராமணன் யாராவது இருப்பான், அவன்கிட்ட கொடுத்து நமஸ்காரம் பண்ணு. நீ பண்ணப்படாது, நீ பாவம் தான் பண்ணணும்.
ரோட்ல ஒரு நாடார் பையன், நாடார் குலத்தை சேர்ந்த ஒரு பையன் உள்ள நுழைஞ்சிட்டான்னு சொல்லி எங்க தாத்தா வீட்டுல வெட்டியானோ தலையாரில வீட்டுல கால் பிடிச்சு விட்டுட்டு இருப்பாங்க தாத்தா. தலையாரில வீட்டுல கால் பிடிச்சு விட்டுட்டு இருப்பாங்க தாத்தாவுக்கு. எங்க அம்மாவை சின்ன குழந்தை சொல்லுவாங்க, அந்த பையனை தலைகீழ கட்டி தொங்க விட்டு அடிச்சிருக்காரு எங்க தாத்தா. நான் ஓப்பன்.
இன்று சீமான் என்ற ஒரு ஆசாமி அந்த சாதியத்தை முலாம் பூசி குடி, தமிழ் குடிகள் என்று மாற்றி அந்த சாதியத்தின் கொடுமைகளை வளர்க்க அடியாளாக அந்த ஆர்எஸ்எஸ் கூட்டத்திற்கு செயல்படுகிறார் என்பதும் நிதர்சனம்.
திருச்சியில. அவரு ஒரு தமிழ் பிராமணர். அவர் தான் இந்த மொழி குறித்து பெரிய நீண்ட பெரிய ஆய்வுகளை எனக்கு சின்ன சின்ன கையேடா போட்டு போட்டு கொடுக்குறாரு. வியப்பா இருக்கு. அவர் தான் சொல்றாரு, அது நமக்கு வேதமா இருக்கு.